IPL ல ஒவ்வொரு மேட்சும் யார் வின் பண்ணுவா அப்படின்னு நம்ம அஸ்ட்ராலஜிக்கலாக ப்ரெடிக்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ அந்த வகையில் நேற்று மேட்சை பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்சை யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம், அது நடந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் இன்றைக்கி மேட்ச் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கும் அண்டு கேகேஆருக்கும் மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச்சில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறத இன்றைக்கி ப்ரெடிக்ஷனில் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் பார்த்திங்கன்னா ரொம்பவே குரூசியலான மேட்ச்சு. ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஃபார்மில் வந்திருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச்சு அது பெங்களூர் தோற்றுருந்தாலும் ரெண்டாவது மேட்ச் நல்லா விளாண்டு ஜெயித்தாங்க. அதே மாதிரி கேகேஆர் ஃபஸ்ட்டு மேட்ச்சே செமையாக விளாண்டாங்க. இந்த மேட்ச் பெங்களூரில் நடக்குது. ஸோ பெங்களூரில் இன்றைக்கி யார் ஜெயிப்பா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பெங்களூர் ஜெயிக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆர்சிபி ரெண்டாவது வின்னு இன்றைக்கி பெறுவாங்கன்னு தான் நினைக்கிறோம். பொறுத்து வந்து பார்ப்போம். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.